DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மிக மகிழ்ச்சி பொருந்திய நாளாக அமையட்டும். அப்போ மனித வாழ்க்கையிலே என்டர்டெயின்மெண்ட், பொழுதுபோக்கு, மகிழ்ச்சியான பொழுதுபோக்குகள் தொடர்பாக பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. அப்போ அந்த ஆய்வுகளை சிறுவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு மிக அவசியமான பொழுதுபோக்குகள் பல இருக்கின்றன. டிவி, தொலைக்காட்சி, ஹேண்ட்போன், இன்னும் பல இன்டர்நெட் வசதிகளில் பல இருக்கின்றன. அவற்றில் முதன்மையானது மனிதர்களோடு உறவாடல், மனிதர்கள் உடைய நாடகங்கள். பாருங்க, நாடகங்களை பார்த்தல். நாடகத்தில் தொலைக்காட்சியில் ஏனைய இதில் பார்க்கறத விட நேரடியாக பார்த்தல். இதன் மூலமாக சிறுவர்களுடைய ஆளுமையும் ஆற்றலும் விருத்தியாகும். இது ஒரு உளவியல் ஆய்வு முடிவாக வந்திருக்கிறது. ஆக இந்த நல்லூர் திருவிழா காலங்களிலே மிகச்சிறந்த முறையில் எங்களுடைய செயல்திறன் அரங்க இயக்கம், அதனுடைய இயக்குனர் மதிப்பார்ந்த திரு கலாநிதி டி தேவானந்த் சார் மிக ஒரு அருமையான ஒரு செயலாற்றுகையை அவர்களுடைய குழுமம் நல்லூர் திருவிழா காலத்திலே சிறப்பாக நாடகங்களை மேடையேற்றி வருகிறார்கள். அது நல்லூர் குறுக்கு வீதியிலே கோயிலுக்கு அருகிலே இது ஒவ்வொரு நாளும் மாலை நேரம் சிறுவர்களுக்கான நாடகம், பெரியோர்களுக்கான நாடகம், நாட்டுக்கூத்து என பல வகையாக நல்லூர் நாடக இரவு என்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாரும் நிச்சயமாக கட்டாயமாக போங்கள். அது ஒளிபரப்பப்படுகிறது. உங்களுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போங்கள். மிக முக்கியமாக முன்பள்ளி பிள்ளைகள், பாடசாலை மாணவர்களுக்கு மிகச்சிறந்த அனுபவத்தை நாடகங்களை பார்க்கறது மட்டும் இல்லை, அவையும் சேர்ந்து ஆடி பாடுவினோம். அன்று நான் சென்று பார்க்கிற பொழுது அவர்களுக்கு பூவரசம் இலையை கொடுத்தார்கள் பிள்ளைகளுக்கு. அதை சுருட்டி அவை ஊதினார்கள். அந்த நேரம் அவர்களுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம். பாருங்க, நாங்கள் நாங்கள் நாங்களா ஊதினாங்கள். இன்றைக்கு இவங்களுக்கு ஊதுறதுக்கு பூவரச மரமும் இல்லை, இலையும் இல்லை. ஆனால் இந்த நாடக இரவு நிகழ்ச்சியிலே அந்த முன்பள்ளி சிறார்களுக்கு மிகச்சிறந்த அனுபவத்தை வழங்கியிருந்தார்கள். அதே போல இளம் சிறார்கள், பாடசாலை மாணவர்களுக்கு, பெரியவர்களுக்கு இந்த நாடக கலைஞர்கள் மிகச் சிறந்த முறையிலே நடித்து மனித வாழ்க்கையின் மிக உயர்ந்த விழுமிய பண்புகளை இந்த பிள்ளைகளுக்கு ஏற்படுத்துவதற்கான செயற்பாடுகளை செய்தார்கள். அது அப்படியே பிள்ளையில மனதில் பதியும். மிக ரச ரசனையாக ஆடல், பாடல், விளையாட்டு, கதை சொல்லுதல் மூலமாக ஒரு மிகச்சிறந்த ஒரு செயலாற்றுகை எமது மண்ணில் இன்று இது ஒரு மிக உயர்ந்த ஒரு செயலாற்றுகையாக காணப்படுகிறது. இந்த கலைஞர்கள், இந்த தேவானந்த் சார் எல்லோருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் நன்றிகளை தெரிவிக்கிறோம். இது தொடர்ந்து எமது எல்லா பிரதேசங்களிலும் எங்களுடைய எல்லா பிரதேச சபை, பிரதேச அலுவலகங்களில் கலாச்சார உத்தியோகத்தர்கள் இதை விஸ்தரிக்க வேண்டும். அதே போல கல்வி பகுதியினர் இந்த பிள்ளைகள் மகிழ்ச்சியாக ஜாய்ஃபுல் படிப்பதற்கான வழிகள் இவைதான் தான் மிக முக்கியமானது. உளவியல் ரீதியாக ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தி மகிழ்ச்சியான கற்றலினூடாக எதிர்காலத்தை ஒரு சிறந்த விழுமியமுள்ள பிள்ளைகளாக்குவதற்கான ஒரு அருமையான வழி. பார்த்திருப்பீங்க, எங்களுடைய விடுதலை போராட்டம் அவ்வளவு கடுமையான யுத்தம் நடந்தது. அதற்கு தயார் பண்ணினது எதுண்டா கலைகள் தான். ஆக இந்த கலைகள் மூலமாக மிகப்பெரிய உயர்ந்த சாதனையை அடையலாம். மனிதத்துவத்தின் அதி உயர்ந்த பண்புகளை பிள்ளைகளுக்கு வளர்த்து விடலாம் மிக இலகுவாக, மிக சுவாரஸ்யமாக. ஆக இந்த நாடக திருவிழா பல கதைகளை சொல்லி எங்களுடைய பிள்ளைகளை மகிழ்விக்கிறது. இது ஒவ்வொரு வருடமும் நடைபெறுகிறது. இது மேலும் விஸ்தரிக்கப்பட வேண்டும். ஏனைய ஆலயங்களிலும் ஏனைய இடங்களிலும் எங்களுடைய எதிர்கால சந்ததி எங்களுக்கு இதுதான் மிக முக்கியமானது. ரைட், நாங்கள் எங்களோட வாழ்க்கை இனி அடுத்த சந்ததி எங்களுடைய ஆளுமை உள்ள சந்ததியாக வருவதற்கு இவ்வாறான செயற்பாடுகள் போற்றுதலுக்குரியன. வணக்கம்.